இது வந்து கண்டினியூவஸ் vlog தான். நான் முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். நான் பார்த்த மூணாவது விஷயம், எல்லா இதுலேயும் கிணறு அப்படிங்கும்போது அதில் நிறைய டஸ்ட் இருக்கும். இங்கே ஒரு குப்பையுமே கிடையாது. இங்கே இருக்க தண்ணி தான் டேரெக்டாக ஹேண்ட் வாஷ் பண்ணுறக்கும் போகுது, குடிக்கிறக்கும் போகுது. நானுமே அங்கே கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு அகைன் வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். வெள்ளக்கோயிலிருந்து மூலனூர் ரோட்டுக்கு கட்டாகிற ஒரு கடையில் தான் ஃபுட்டு வாங்கியிருந்தோம். 50 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்தான ஃபுட்டு, எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. கடை பேர் ஆத்தா மெஸ். Thanks பாட்டி. ஸோ அந்த ஃபுட்டை எங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக ப்ரொவைட் பண்ணாங்க. அமராவதி டேம் கிட்டே இருக்க ஒரு இடத்துல தான் நின்று சாப்பிட்டு வந்தோம். சுற்றிலும் வர்ற வழியில் ஒரு இடத்துல கூட தண்ணியே கிடையாது. ஸோ கடைசியாக அத்தனூரம்மன் கோயிலில் வந்து தான் தண்ணி பிடிச்சி குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அகைன் கிளம்பணும். ரொம்ப நேரமாக கார்த்தி வண்டி ஓட்டிகிட்டு வரானேன்னு சொல்லிட்டு நான் வாங்கி வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். இதில் ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்குது. தெரிஞ்சவங்க கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா தாராளமாக கமெண்ட் பண்ணலாம்.